ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஐயா, உங்கள் சார்பாக பொன்னாடை போட்டி கவனிக்கிறோம். ஐயா, பாக்கியஸ்தானம், ஒரு மனுஷனுக்கு பாக்கியஸ்தானம் தான் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். சரிங்களா? பேசுங்க.
அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசீசன் அருள் பெறலாமே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலைய நேர்ந்தனக்கு செம்மையே யாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனியே. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார் அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம். இன்று ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி ஆராய்ச்சி கல்வி அறக்கட்டளையினுடைய 18வது மாத கருத்தரங்கம். இந்த மாதம் வந்து ஒரு விசேஷமான மாதம். இதுல வந்து எல்லாருக்கும் நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நிர்வாக இயக்குனர் திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கும், ஜனனி ஜோதிட ஆராய்ச்சி மைய நிர்வாக இயக்குனர் வெள்ளையன் ஐயா அவர்களுக்கும், மற்றும் கவிவேந்தர் கவியரசன் ஐயா அவர்களுக்கும், இங்கு குழுமி இருக்கக்கூடிய ஸ்ரீ பேர் ஒரு சில பேர் எனக்கு பேர் தெரியல ஐயா, ஸ்ரீ மகாஸ்ரீ ராஜராஜன் ஐயா அவர்களுக்கும், பழனி கவுண்டர் ஐயா அவர்களுக்கும், திருநாவுக்கரசு ஐயா அவர்களுக்கும், பொன்ராமன் ஐயா அவர்களுக்கும், மற்றும் சில பேர் எனக்கு பேர் தெரியலனாலும் வந்திருக்கக்கூடிய எல்லா ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 18வது மாதம் அப்படிங்கிறது எப்படி ஒரு சிறப்பு அப்படின்னா, மகாபாரதத்தை இயற்றியது வியாசர். ஐயா வணக்கம். ஐயா, இந்த மகாபாரதத்துக்கு வியாசரை வச்ச பேரு ஜெயா. ஜெயாங்கிற பேர்ல தான் மகாபாரதத்தை வியாசர் எழுதினாரு. ஜெயா அப்படின்னா 18ன்னு அர்த்தம். மகாபாரதத்துல இருக்கக்கூடிய இந்த பகவத்கீதை வந்து 18 அத்தியாயங்களா தான் எழுதினாரு. மகாபாரதத்தினுடைய கரு வந்து பகவத்கீதை தான். இந்த மகாபாரதத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பகவத்கீதை படிச்சோம்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை 18 அத்தியாயங்களா தான் பகவத்கீதை தொகுக்கப்பட்டது. அந்த மகாபாரதத்துக்கு அவர் வச்ச பேர் வந்து ஜெயாங்கிறது. ஜெயானா 18ன்னு அர்த்தம். இன்னைக்கு 18வது மாத கருத்தரங்களை தான் நம்ம கலந்துக்கிறோம். 18 அப்படின்னா ஜெயா அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். வாழ்க்கையில வந்து ஒரு வெற்றியை காட்டக்கூடிய எண் தான் 18 அப்படிங்கிறது. இன்னைக்கு நான் பேசுறதுக்கு எடுத்திருக்கிற தலைப்பு வந்து பாக்கியஸ்தானத்தினுடைய விசேஷங்கள் அப்படிங்கிறத இப்ப பேச போறோம். பாக்கியஸ்தானங்கிறது 9ஆம் பாவம். இப்ப 18 9க்கும் சம்பந்தம் தான். 18னாலும் 9 தான். அப்ப இன்னைக்கு நாள் வந்து இந்த 18வது மாதத்துல 9வது பாவத்தை பத்தி பேசுறது வந்து ஒரு திருப்திகரமான ஒரு சூழலா இருக்குது. இதுல 9வது பாவத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பொதுவா 9வது பாவம்னா தகப்பனார் அப்படிங்கிறதான் ஒரு முதன்மையான தலைப்பு. தகப்பனார் சார்ந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கிற மாதிரினா நிறைய விஷயங்கள் வந்து இந்த 9ஆம் பாவத்துக்குள்ள இருக்குது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம். 9வது பாவத்துல நம்மளுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்கிற குருநாதர் இருக்கார். நம்மளுக்கு வரக்கூடிய வாத்தியாரை பத்தி 9ஆம் பாவத்துல தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஒரு ஒழுக்கத்தை பத்தி, ஒரு நபர் வந்து ஒரு ஜாதகத்துல அவர் எந்த அளவுக்கு ஒழுக்கமானவரா இருக்கிறார் அப்படிங்கிறது 9வது பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மேல அவங்க ஒருத்தர்கிட்ட இருக்கிற ஆன்மீக உணர்வு, அவங்க எந்த அளவுக்கு ஒரு ஆன்மீகத்துல ஒரு பக்தியா சீலமா இருக்காங்க அப்படிங்கிறது 9ஆம் பாவத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதே போல ஒருத்தருடைய பயணம், ஒருத்தர் நீண்ட தூர பயணங்கள் எப்படி செய்யறாங்க, அவங்க எதுக்காக பயணிக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில இடமாற்றங்கள்லாம் எப்படி அமையுதுங்கிறது 9ஆம் பாவத்துல தெரிஞ்சுக்கலாம். அதே போல தீர்த்த யாத்திரை, அவங்க வந்து புனித பயணங்கள் மேற்கொள்றது, ஆலய வழிபாடுகள் செய்யறது, பூஜை புனஸ்காரங்கள் செய்யறது, வெளிநாட்டுக்கு பயணம் செய்யறது, இதெல்லாமே நம்ம 9ஆம் பாவத்துல பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதே போல மகான்களுடைய தரிசனம், மகான்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்க கிட்ட வந்து தீட்சை எடுத்துக்கிறது, இதெல்லாம் 9ஆம் பாவத்துல இருந்து நம்ம எடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அருள்வாசி பெறுவது, அதே போல ஒருத்தர் அடையக்கூடிய அதிர்ஷ்ட பலன்கள், அது 9ஆம் பாவத்திலிருந்து நமக்கு கிடைக்கும். அதே போல நமக்கு வரக்கூடிய பேர குழந்தைகள், ஒரு ஜாதகனுடைய பேர குழந்தைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த பேர குழந்தைகளால இவங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும், இவங்க எந்த அளவுக்கு பேர குழந்தைகளுக்கு கொடுப்பனை கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம 9ஆம் பாவத்திலிருந்து எடுத்துக்கலாம். அதுக்கு மேல ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய கௌரவம், ஒருத்தர் எந்த அளவுக்கு கௌரவத்தோடையும் அந்தஸ்தோடையும் வாழ்வாங்க அப்படிங்கிறதும் 9ஆம் பாவம் சொல்லும். அவங்க பெறக்கூடிய புகழ், ஒரு எந்த அளவுக்கு பேர் புகழோட இருப்பாங்க அப்படிங்கிறது. ஏன்னா இதுல 9ஆம் பாவத்திலிருந்து நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்ததுன்னா நம்ம 9ஆம் பாவத்துல இருந்து வரக்கூடிய உட்காரக்கூடிய கிரகங்களை வச்சு நிர்ணயம் செய்யலாம். அதே போல ஒருத்தர் வந்து யோகம் தியானம்னு உள்ளார்ந்து போறது, வெளி உலக தொடர்பு மட்டும் இல்லாம ஒருத்தர் தனக்குள்ள கடவுளை பத்தி எந்த அளவுக்கு உள்வாங்கி அவங்க வந்து வாழ்க்கையில ஜொலிக்கிறாங்க அப்படிங்கிறதுலாம் 9ஆம் பாவத்துல தான் கிடைக்கும். அதே போல ஒருத்தர் வந்து கற்றல் திறன், போதிக்கக்கூடிய திறன், ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறதைய மற்றவங்களுக்கு வந்து போதிக்கக்கூடியது 9ஆம் பாவத்துல தான் வெளிப்படுத்த முடியும். அதே போல வந்து உடம்புல வந்து நம்மளுக்கு முழங்கால் பகுதி வந்து 9ஆம் பாவத்தால விளக்கப்படக்கூடியதா இருக்கும். அதே போல நமக்கு வரக்கூடிய கூட்டாளியினுடைய சகோதரர், நம்மளுக்கு நண்பரா வரக்கூடியவங்க, நம்மளுக்கு மனைவியா வரக்கூடியவங்களுடைய சகோதரர்களை பத்தியும் நம்ம 9ஆம் பாவத்திலிருந்து எடுக்கலாம். அதே போல ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய பிரபல்யம், ஒருத்தர் வந்து விளம்பரத்தாலே வளர்றது, விளம்பரத்தை சரியா பயன்படுத்திக்கிறது, இதெல்லாம் வந்து 9ஆம் பாவத்தால கிடைக்கும். அதே போல வந்து ஒருத்தர் இடம்பெயர்தல வந்து தரைவழி பயணம், வான்வழி பயணம், நீர்வழி பயணம், இதன் மூலியமா பயணிச்சு பேர் புகழ் அடையிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9ஆம் பாவத்திலிருந்து கிடைக்கும். அடுத்ததா வந்து செல்வாக்கு பெற்றவர்களுடைய தொடர்பு ஏற்படுறது. இப்ப வந்து ஒரு மந்திரியோட சிநேகம் ஏற்படுறது, ஒரு எம்எல்ஏவோட சிநேகம் ஏற்படுறது, ஒரு தொழிலதிபருடைய சிநேகம் ஏற்படுறது, ஒரு ஊர்ல வந்து பிரபல்யமானவர்களுடைய நட்பு நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்னா 9ஆம் பாவம் நல்லா இருந்ததுன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் அறிமுகமும் நமக்கு கிடைக்கும். அதே போல வந்து ஒருத்தர் தர்ம செயல்களில் ஈடுபடுறது, எவ்வளவுதான் நமக்கு செல்வாக்கு இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது, ஒருத்தருக்கு நல்லது செய்யறது, ஒரு ஊர் மெச்சுற மாதிரி சுபகாரியங்களை ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து 9ஆம் பாவத்தினால நமக்கு கிடைக்கும். அதே போல ஒருத்தர் நிம்மதியா வாழணும் அப்படின்னாலும் நிம்மதி வந்து 9ஆம் இடம் தான். 9ஆம் இடத்துல சுபகரங்களை இருந்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதுல இருந்து அவங்க மீண்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு வந்துட முடியும். 9ஆம் இடம் கெட்டுடுச்சுன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில என்ன இருந்தாலும் நிம்மதி இருக்காது. காசு இருந்தாலும், பணம் இருந்தாலும், சொத்து இருந்தாலும், சுகம் இருந்தாலும் நிம்மதி இழந்து இருப்பாங்க. அப்போ 9ஆம் பாவம்ங்கிறது ஒரு நிம்மதிக்குரிய ஒரு இடம். ஏன்னா ஒருத்தர் ஜாதகத்தை எப்ப எடுப்பாங்கன்னா நிம்மதி குறைஞ்சாதான் ஜாதகத்தை எடுப்பாங்க. அப்ப வந்து கண்டிப்பா 9ஆம் இடம் ஏதாவது ஒரு விதத்துல வந்து அங்க பாதிக்கப்படுதுன்னு பார்த்தா அடுத்தவங்க கிட்ட போய் ஒருத்தர் யோசனை கேட்கக்கூடிய சிந்தனைக்கே வருவாங்க. அடுத்தே போற ஒருத்தருக்கு அரசியல் செல்வாக்கு. இப்ப தன் தொழில் குடும்பம் அப்படிங்கிறத கடந்து அரசியல் செல்வாக்குன்னா மற்றவங்களுக்கு சேவை செய்யறது, மற்றவங்களால பாராட்டப்படுவது. இன்னொன்னு அரசியல் அதிகாரம், அரசு அதிகாரம், ஆட்சி செலுத்தக்கூடிய அதிகாரம்லாம் 9ஆம் பாவத்துல கிடைக்கும். 9ஆம் பாவம் நல்லா இருந்ததுன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியா டக்கு டக்குன்னு வளருவாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு அறிவுல வந்து மேதாவித்தனம் இருக்கும். ஒரு சிலர் படிச்சிருப்பாங்க, ஒரு சிலர் படிக்காதவங்க கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய விஷயம் தெரிஞ்சவங்களா அனுபவ அறிவிலேயே ரொம்ப பிரபல்யமானவங்களா வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு 9ஆம் பாவம் நல்லா இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அது வந்து ஒருத்தருடைய மேதாவித்தனத்தை காட்டக்கூடிய இடமும் 9ஆம் இடம் தான். அதே போல பேச்சு சாமர்த்தியம், இப்ப 2ஆம் இடம் பேச்சுக்குரிய இடமா இருந்தாலும் கூட அதை வந்து ஜொலிக்க வைக்கக்கூடிய இடம் வந்து 9ஆம் இடம் தான். அதே போல பாத்தீங்கன்னா 9ஆம் வீடுங்கிறது தம்பியினுடைய திருமண வாழ்க்கை. தனக்கு இளைய தம்பி தங்கையினுடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கணும் 9ஆம் பாவத்தை வச்சு பலன் சொல்லலாம். அதுக்கு மேல 9ஆம் பாவத்துல ஏதாவது ஒரு பாபகிரக சம்பந்தம் ஏற்பட்டா அவங்க வந்து வதை செய்யக்கூடியவங்களாகவும் அராஜகம் பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த போலீஸ்காரங்களா, இராணுவத்துல இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 9வது பாவத்துல வந்து சுபகிரகம் பாவகிரகம் ரெண்டும் சம்பந்தப்பட்டு இருக்கிறவங்க வந்து அந்த மாதிரி அடக்கி ஆளக்கூடியவங்களாகவும் வதை செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு ஒரு தாற்பயம் இருக்குது. இப்ப பொதுவா நான் இது வரைக்கும் அந்த 9ஆம் பாவத்துல என்னென்ன விஷயங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்தது 9ஆம் பாவத்துல சம்பந்தப்படக்கூடிய நவகிரகம் சார்ந்து என்ன விஷயங்கள் எடுக்கலாம் அப்படி பார்க்கும்போது, இப்ப 9ல வந்து சூரியன் இருந்தா அவங்க வந்து தர்மிஷ்டன் அப்படின்னா தர்ம காரியங்கள் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து தவம் செய்யக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. அவங்க வந்து தவ வாழ்க்கையில ஒரு ஆன்மீகத்துல தியானத்துல எல்லாம் வந்து ஈடுபாடு உடையவங்களா இருப்பாங்க 9ல சூரியன் இருந்தா. அதே போல அவங்க வந்து கௌரவமா வாழ்வாங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு நெருக்கடி ஏற்பட்டாலும் அதுல இருந்து யாராவது ஒருத்தர் வந்து காப்பாத்துவாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். அப்படிங்கும்போது அவங்க கௌரவத்தையும் அந்தஸ்தையும் காப்பாற்றிக்கூடிய வாய்ப்பு வந்து 9ஆம் பாவத்துல சூரியன் இருந்தா அமையும். அதற்கு மேல அவங்க நேர்மையானவங்களா இருப்பாங்க. எந்த விதமான ஒரு குறுக்கு வழிக்கும் போக மாட்டாங்க, இவங்களும் போக மாட்டாங்க. எதுக்கால ஒருத்தர் தப்பு பண்ணாலும் எதிர்த்து கேட்பாங்க. அந்த ஒரு துணிச்சல், தைரியம், இந்த நேர்மை வந்து 9ல சூரியன் இருந்தா அமையும். அதுக்கு மேல 9ஆம் இடத்துல சந்திரன் இருந்தா அவங்க வந்து தீர்த்த யாத்திரை மேற்கொள்வாங்க. நிறைய புனித ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு செய்வாங்க, புனித நீராடுவாங்க, ஆலய வழிபாடுகள் செய்வாங்க, தெய்வத்தை வந்து உபாசனை பண்ணுவாங்க. வீட்டுல வந்து கொஞ்ச நேரமாவது பூஜை அறையில உட்காந்து மந்திரங்கள் சொல்றது, அபிஷேகம் பண்றது, ஆராதனை பண்றது, ஜபம் பண்றது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆன்மீக ஈடுபாடு வந்து அதிகமாவே செய்வாங்க. இது வந்து வெளி உலகத்துக்கு தெரியாத அளவுக்கே கூட செய்வாங்க. இப்ப ரகசியமா கூட சில இது தேவதைகளை உபாசனை பண்ணி சில வசியமெல்லாம் செய்யறதுக்கு வந்து இந்த 9ல சந்திரனுடைய சம்மந்தம் ஏற்பட்டா அவங்க இதை செய்வாங்க. அதே போல பாத்தீங்கன்னா ஒரு சொத்து சம்பாரிச்சு அதை ஸ்தாபிக்கிறதோ அல்லது ஒரு நிறுவனத்தை உருவாக்குறதோ சந்திரன் 9ல இருந்து அமையும். ஒரு ஸ்தாபகரா அவங்க இருப்பாங்க. அடுத்தது 9ல செவ்வாய் என்னன்னா அவங்க வந்து இந்த துணிச்சல் தைரியம் உள்ளவங்களா இருப்பாங்க. அந்த துணிச்சல் தைரியமே மற்றவங்க எல்லாம் பாராட்டக்கூடிய அளவுக்கு மெச்சக்கூடிய அளவுக்கு இருக்கும். அவங்களுக்கு வந்து நிலம், பூமி இது சார்ந்த விதத்துல அந்த சொத்துக்களை சம்பாரிச்சு அதன் மூலியமா பேரு புகழை அடைவாங்க. அதே போல வண்டி, வாகனம் இது சார்ந்த யோகங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க வந்து இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் 9ல செவ்வாய் இருந்தவர், சும்மா ரோட்ல நின்றுட்டு இருந்தவர் ஒருத்தர் போய் வந்து ஏங்க ஒரு நிலம் ஒண்ணு இருக்குது, அந்த நிலத்தை வித்து கொடுக்குறீங்களான்னு கேட்டாரு. சரிங்கன்னு இவர் சொன்னார். ஆனா இவர் வந்து வெறும் ஒரு கையில மஞ்சள் பை வச்சுட்டு இருந்தவருக்கு அந்த வாய்ப்பு வந்துச்சு. சரிங்கன்னு சொல்லிட்டு போய் அவர் கமிஷனுக்காக அந்த வியாபாரம் பண்ணாரு. அப்புறமேட்டு அவர் பெரிய தொழிலதிபராக ஆயிட்டார். அவர் தேடி அந்த பூமி வியாபாரம் பண்ணி வித்தாரு, அவங்க முதலே போடல. பட் ஆனா அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் அதில் சக்சஸ்ஃபுல்லா பண்ணதுக்கு காரணம் அந்த 9ல செவ்வாய் இருக்கும்போது பூமி சார்ந்த விதத்துல வந்து நிலம் சார்ந்த விதத்துல அவருக்கு நல்ல பிரபலியம். ஆனா ஒருத்தர் வந்து இவர் கூப்பிட்டவர் கார்ல வந்து கூப்பிட்டாரு. இவர் ரோட்ல நின்றுட்டு இருக்கிறாரு, கார்ல வந்து கூப்பிட்டு சொன்னாரு. இவர் போய் அந்த வாய்ப்பு வச்சு செஞ்சாரு, சாதிச்சாரு. அப்ப அந்த வண்டி வாகனம் நிலம் சார்ந்து பேசினது இவருக்கு 9ல இருந்த செவ்வாய் வந்து அதுக்கு கை கொடுத்தது. அதே போல 9ஆம் வீட்டுல புதன் இருந்தா அவங்க பண்டிதரா இருப்பாங்க, நல்ல சாஸ்திர ஞானம் உள்ளவங்களா இருப்பாங்க, நிறைய நூல்களை படிப்பாங்க, பாக்குற விஷயத்துல இருந்து கூட நல்ல விஷயங்களை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க.
இப்போ புஸ்தகம் எடுத்து படிச்சாதான் ஒருத்தர் அறிவாளின்னு கிடையாதுங்க. நல்ல விஷயங்களை பார்த்து நல்ல விவரங்களை வந்து உள்வாங்கினா கூட அவங்க வந்து அதை சரியா வாழ்க்கையில பயன்படுத்துவாங்க. அதே போல சாஸ்திர ஞானம் இருக்கும், அவங்க வந்து ஞானியாவும் இருப்பாங்க. நிறைய வந்து உலக தெய்வத்தை பத்தியும் உலக பத்தியும் நிறைய தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா வல்லமை இருக்கும், புலமை இருக்கும். இந்த புதன் 9ல இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு மகத்துவமான விஷயம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஜோதிடத்துக்கும் அதுக்கு நிறைய சம்பந்தம் இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து புலமை வேணும் அப்படின்னா 9ஆம் வீட்டோட புதனுடைய சம்பந்தம் ஏற்பட்டா புதன் பார்த்தாவோ சேர்ந்தாவோ நின்னாவோ நமக்கு நல்ல பலன் அதுல கிடைக்கும். அதே போல 9ல குரு நின்னார்னா அவங்க வந்து தனவானா இருப்பாங்க, காசு பணம் சொத்து இருக்கவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல தீர்க்காயுள் இருக்கும், புகழ் பெறக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. அவங்க வந்து ஜனங்களையே ஆதரிப்பாங்க. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து திறன் அமையும், சந்தர்ப்பமும் அமையும். தர்மவானாவும் இருப்பாங்க, நிறைய தானம் தர்மம் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க வந்து மந்திரியாவும் ஆவாங்க. அவங்களுக்கு அரசியல் செல்வாக்கும் கிடைக்கும், அதிகார பதவியும் அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல நிறைய யாகங்கள் செய்வாங்க, ஹோமம் செய்யறது, யாகம் செய்யறது, இது வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே போல பாத்தீங்கன்னா வேற ஏதாவது தெய்வ காரியங்களுக்கு வந்து நிறைய நன்கொடை தருவாங்க, கேட்ட உடனே கொடுப்பாங்க. அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து உங்ககிட்ட கிடைக்கும். 9ல சுக்கிரன்னா அவங்க வந்து சுகபோகமா வாழ்வாங்க. அவங்களுக்கு வந்து மனைவி, மக்கள், வீடு, சொந்தம் பந்தம் இவர்களுடைய ஆதரவு எல்லாம் கிடைக்கும். அவங்க வந்து 10 பேர் மதிக்கிற அளவுக்கு ரொம்ப கௌரவமா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வீடு வாகன யோகங்கள் உண்டு, வித்தையுடையவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒரு திறமை, தனித்திறமை இருக்கும். அந்த தனித்திறமை வந்து அவங்களை பிரபலப்படுத்தும். அந்த சுக்கிரன் இருக்கிறவங்க தனவானாவும் இருப்பாங்க, அவங்க கிட்டே காசு பணம் இருக்கும். அடுத்தது 9ல வந்து சனி பகவான் இருந்தா அவங்க வந்து கோயில் கட்டுவாங்க, கோயில் திருப்பணிகள் செய்வாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, 10 பேர்த்துட்டு பணம் வசூல் பண்ணி கூட தெய்வ காரியங்களில் ஈடுபடுவாங்க, குளம் வெட்டுவாங்க, தர்மங்கள் நிறைய செய்வாங்க, அடுத்தவங்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க, செல்வந்தனாவும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஆயுள் பலனும் அதிகமா இருக்கும், புகழ் பெற்றவங்களா இருப்பாங்க, ரொம்ப பிரபல்யமானவங்களா இருப்பாங்க. அடுத்ததா 9ல ராகு இருக்கிறவங்க குலப்பெருமை அற்றவர்களா இருப்பாங்க. அவங்க குடும்பம் வந்து ரொம்ப பிரபல்யமானதா இருக்காது, அது ரொம்ப சிம்பிளான குடும்பத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. அவங்கள பத்தி வெளியில அந்த அளவுக்கு தெரியாது, அந்த மாதிரி சிம்பிளா இருப்பாங்க. அவங்க வந்து முன்னோர்களை மதிக்க மாட்டாங்க. தாத்தா பாட்டி அப்பா அம்மா இவங்க மேல வந்து ரொம்ப ஒரு பாசம் பிரியம் இல்லாதவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு இடையில கூட அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அவங்களுக்கு ஆழ்ந்த ஞானமோ பக்தியோ இருக்காது, கொஞ்சம் ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாதவங்களா இருப்பாங்க. இப்ப நாத்திகர்களா இருக்கிறவங்க, இப்ப தீக கட்சி எல்லாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி வந்து ஒரு ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாதவங்களா இருப்பாங்க 9ல ராகு இருந்தா.
அதே போல பெற்றோருக்கும் அந்த ஜாதகருக்கும் அடிக்கடி கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். சில பேர் பகையாவே கூட இருப்பாங்க. இதெல்லாம் வந்து 9ல ராகு இருந்தா இந்த மாதிரி ஏற்படக்கூடியதா இருக்கும். 9ல கேது இருந்தா சிக்கனவாதியா இருப்பாங்க. ரொம்ப தாராளமா செலவு பண்ணாம ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் முன்கோபமா உள்ளவங்களாவும் இருப்பாங்க, முன்கோபவாதிகளா இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க குடும்பத்தை விட்டு அடிக்கடி விலகி போவாங்க. அது வேலை விஷயமாவும் இருக்கலாம், சம்பாதிக்கிறதுக்காக கூட அவங்க வந்து அடிக்கடி வெளியில போறவங்களா இருப்பாங்க. அடிக்கடி இடப்பெயர்ச்சி மேற்கொள்றவங்களா இருப்பாங்க. குடும்பத்து மேல ரொம்ப ஈடுபாடு இருக்காது. குடும்பத்தோட ரொம்ப சேர்ந்து வாழ முடியாத மாதிரி சூழல் இருக்கும். அவங்க வந்து அடிக்கடி பிரயாணம் மேற்கொள்ளுவாங்க. மனதளவுல பாத்தீங்கன்னா உற்சாகம் இல்லாம இருப்பாங்க. இதெல்லாம் 9ல கேது இருந்தா ஏற்படக்கூடிய ஒரு தன்மை. அதற்கு மேல பாத்தீங்கன்னா 9ஆம் வீட்டுல வந்து லக்னாதிபதியா நின்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல செயல் செய்வாங்க. யாருக்காவது அதாவது நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த லக்னாதிபதி 9ல நின்னா அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு உபகாரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இன்னும் சொல்ல போனா அவங்க சுயநலம் இல்லாம பொதுநலத்தோட இருக்கக்கூடியவங்க லக்னாதிபதி 9ல இருந்து அமையும். நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணுவாங்க. இதே 2ஆம் அதிபதி 9ல நின்னா அவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா செலவு பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க, தான தர்மங்கள் மேற்கொள்வாங்க. ஆனா சம்பாத்தனையும் இருக்கும். இறைக்கிற கிணறு சுரக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி நல்லா சம்பாதனையும் செய்வாங்க, நல்லா தர்மமும் பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். 3ஆம் அதிபதி 9ல நின்னா அவங்க சொந்தக்காரங்களுக்கு ரொம்ப பிடித்தமானவங்களா இருப்பாங்க. நிறைய சொந்த மதத்தோட நிறைய டச் வச்சுக்குவாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒரு விசேஷம்னா இவங்க போய் எடுத்து கட்டிட்டு வேலை செய்வாங்க. அப்ப என்ன பண்ணும், சொந்த மதத்துல மெச்சப்படக்கூடிய அளவுல அவங்க இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதே போல சகோதரர்களுக்கும் இவங்களுக்கும் ரொம்ப நல்ல ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கும், பாசம் பிரியமா இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய முயற்சி பண்ணுவாங்க. புதிய புதிய முயற்சிகள்லாம் ஈடுபட்டு அது அதுலயும் வெற்றி பெறுவாங்க. நிறைய முயற்சி உடையவங்களா இருப்பாங்க 3ஆம் அதிபதி 9ல நின்னா. இப்ப 4ஆம் அதிபதி 9ல நின்னா அவங்க வந்து நண்பர்களை ஆதரிப்பாங்க, நண்பர்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க. இவங்களுக்கும் நண்பர்கள் நிறைய உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த நட்பு வந்து வலுவானதா இருக்கும். நண்பர்களால நிறைய சாதனை அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், நிலபுலன்கள் சார்ந்த மாதிரி கௌரவம் இருக்கும். அதே போல முன்னோர்களுடைய சொத்துக்களை அவங்க அனுபவிப்பாங்க. 5ஆம் அதிபதி லக்னத்துல நின்னா அவங்க வந்து வித்தையுடையவர். அவங்க கிட்ட ஏதாவது தனித்திறமை இருக்கும். அவங்க புத்தியினால பொழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. காசு பணமே இல்லைன்னா கூட தன்னுடைய அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில் பெரிய ஆளா வந்துருவாங்க. 5ஆம் அதிபதி 9ல நின்னா. அதே மாதிரி அவங்க கிட்ட புலமை இருக்கும், கவிதை திறன் இருக்கும், நல்லா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க, மொழி ஆர்வம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பிரபலித்து கொண்டு வந்துடும். அவங்க வந்து புகழ் பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கதை, காவியம், சினிமா, இலக்கியம் இது மாதிரி துறையில வந்து அவங்க ஜொலிப்பாங்க. நல்ல நுண்ணறிவு உள்ளவங்களா இருப்பாங்க. நிறைய பரிசு பெறுவாங்க. நிறைய பட்டம் பதவி பெறக்கூடியவங்களாகவும் பிரபல்யமானவங்களாகவும் அமைவாங்க. ஏன்னா 5ஆம் இடம் 9ஆம் இடத்தோட சம்பந்தப்படும் போது அந்த ஜாதகர் வந்து ஒரு வெற்றியாளர்.
அதே போல ஆறாம் அதிபதி ஒன்பதுல இருந்தா அவங்க வந்து கடவுள் நம்பிக்கை கம்மியா தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா அவங்க நாத்திகரா இருப்பாங்க, கடவுள் நம்பிக்கை அற்றவர்களாகவும் இருப்பாங்க, சுயநலவாதிகளாகவும் இருப்பாங்க. தாம் பொழைச்சா போதும், அடுத்தவங்க எப்படி போனா என்ன அப்படிங்கிற மாதிரி பெரும்போக்கா இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதே போல அவங்க குற்ற செயல்கள் ஈடுபட வாய்ப்பும் உண்டு. தப்பான எப்படியாவது நமக்கு ஆதாயம் கிடைச்சா போதும்னு தப்பான வேலைகளும் செய்வாங்க. அதே போல உறவினர்கள் நண்பர்களை வந்து மதிக்க மாட்டாங்க. நான் தான் பெருசு அப்படிங்கிற ஒரு சுயநலம் இருக்கும். அப்படிங்கும்போது இவங்க யாரு கூடயுமே ரொம்ப நெருங்கிக்க மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஆறாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறது வந்து அவ்வளவு சிறப்பு கிடையாது. ஏழாம் அதிபதி ஒன்பதுல நின்னா அவங்க வந்து நல்ல பேர் இருக்கும் சமூகத்துல. ஐயா வணக்கம் ஐயா. சமூகத்துல வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும். அவங்களுக்கு நல்ல மனைவி அமைவாங்க. மனைவினால இவங்க வந்து நல்ல அந்தஸ்துக்கு வந்துருவாங்க. அப்ப கல்யாணத்துக்கு முன்னால் அவங்க இருக்கிறத விட கல்யாணம் பண்ண பின்னால பாத்தீங்கன்னா 4 பேர் மதிக்கிற மாதிரி ஒரு உயர்வான நிலைமைக்கு வந்துருவாங்க. அதே போல உறவினர்களால ஆதரிக்கப்படுவாங்க. நிறைய சொந்தம் வந்து அவங்களுக்கு வந்து மாமா மச்சான் சொந்தம் மத்தன்னு அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. நண்பர்களாலேயும் நிறைய ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா ஏழாவது பாவம் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது நிறைய நண்பர்கள் மூலியமாவும் ஆதாயங்கள் கிடைக்கும். எட்டாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுல நின்னா அது தந்தைக்கு சிரமத்தை கொடுக்கும். அந்த ஜாதகருடைய அப்பா வந்து வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முன்னேறக்கூடியவங்களா இருப்பாங்க. பொன்பொருளும் நஷ்டமாகும். அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா இவர் பிறக்கும் போது இருந்த சொத்து அவர் பிறந்த பின்னால நிறைய நஷ்டமாகி ஏழ்மைக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு ஆயுள் விருத்தி உண்டாகும். ஆயுள் கொடுத்துரும், ஆனா அதிர்ஷ்டமெல்லாம் குறைஞ்சு போயிடும். சொத்து பத்து சொந்தமெல்லாம் பாத்தீங்கன்னா இவருக்கு குறைஞ்சு போயிடும். ஆயுள் இருக்கும், அப்படி வாழ்வாங்க. ஏன்னா அந்த ஒன்பதாவது பாவங்கிறது வந்து இவருக்கு கொடுக்குற யோகம். எட்டாவது பாவம் போது அதை கொஞ்சம் குறைச்சிடும். ஆயுள் கொடுத்து மற்ற அதிர்ஷ்டங்களை குறைச்சிடக்கூடியதா இருக்கும். அதே போல எட்டாம் அதிபதி ஒன்பதுல இருந்தா அவங்க அடுத்த உயிரை வந்து இம்சை பண்ணி அதை ரசிப்பாங்க, அனுபவிப்பாங்க. அதை இரக்கம் இல்லாதவங்களா இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கெட்ட சகவாசம் இருக்கும். இவங்களே வந்து தீய குணம் உடையவங்களுடைய சகவாசத்தை வச்சுக்குவாங்க அப்படின்னு எடுத்துக்கணும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீட்லயே நின்னாங்கன்னா அவங்க வந்து தெய்வத்தை உபாசனை பண்ணுவாங்க, தேவதைகளை உபாசனை பண்ணுவாங்க, தேவர்களையும் வணங்குவாங்க. இப்போ வந்து சித்தர்கள் வணங்குறது, மகான்களை தரிசிக்கிறது, தெய்வ உபாசனை பண்றது, தவம் இருக்கிறது, விரதம் இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி வலுத்து இருந்தா கிடைக்கும். அவங்க ஒழுக்க செயலராகவும் இருப்பாங்க. அதே போல பெற்றோருக்கு இனியவரா இருப்பாங்க. அந்த அந்த ஜாதகர் மேல பெற்றோருக்கு வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிரியம் இருக்கும். அவங்க வந்து பேர் புகழும் பெறுவாங்க. அவங்க ஏன்னா நல்ல பேர் எடுத்துட்டாங்கன்னா சமூகத்துல ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வந்துருவாங்க. பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம்னு சொல்லுவாங்கல்ல. அப்படிங்கும்போது என்னன்னா அந்த நல்ல பேர் எப்ப கிடைக்குன்னா ஒன்பதாம் அதிபதி வலுத்திருந்தா அவங்க நல்ல பேர் உடையவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பத்தாம் அதிபதி ஒன்பதுல நின்னா அவங்க வந்து ஆலய சேவை புரிவாங்க. ஏதாவது தெய்வ கோயில் வழிபாடு செய்வாங்க, கோயிலுக்கு நன்கொடை கொடுப்பாங்க, தெய்வ காரியங்களில் ஈடுபடுவாங்க.
ஒரு கோயில்ல வந்து பணம் கலெக்ஷன் பண்ணி சேவை செய்யறது, ஒரு பூஜைகளை எடுத்து நடத்துறது, ஆலய திருப்பணி செய்யறது, இதெல்லாம் வந்து இந்த தெய்வ வழிபாடுக்குரிய ஈடுபாடு வந்து அதிகமா இருக்கும். பூஜை செய்வாங்க, மக்கள்கிட்ட அவங்க கிட்ட செல்வாக்கு இருக்கும், அவங்க பெற்றோரையும் ஆதரிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க, செயல் வீரராக இருப்பாங்க. அவங்க கிட்ட எந்த வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை நேர்த்தியா செய்து நல்ல பேர் எடுத்துருவாங்க. அது வந்து இந்த 10ஆம் வீடுங்கிறது பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானம். அவர் 9 போய் உட்காரும் போது அவங்க எந்த ஒரு செயலில் இறங்கினாலும் ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி நினைத்ததை முடிப்பவங்க. அவங்க மனசுல இதை செய்யணும்னு மனசு வச்சுட்டாங்கன்னா எப்படியாவது அதை சாதிச்சு முடிச்சிருவாங்க அப்படிங்கிறத அந்த 10ஆம் அதிபதி 9ல இருந்தா, 11ஆம் அதிபதி 9ல இருந்தா அவங்க வந்து செல்வாக்கு மிக்கவங்களா இருப்பாங்க. அவங்க தர்மசீலர், அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க, நல்ல நண்பர்கள் அவங்களுக்கு கிடைக்கும், புகழ் பெற்றவங்களா இருப்பாங்க. 12ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுல நின்னா அவங்க வந்து துன்பத்தை அனுபவிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில சிரமம் இருக்கும். அந்த சிரமத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக நிறைய முயற்சி பண்ணுவாங்க. இந்த ஏதாவது பரிகாரம் பண்றது, நிறைய அலைச்சல் அடைவாங்க, அடிக்கடி பிரயாணம் மேற்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க, பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுவாங்க, ஏமாளித்தனமாகவும் இருப்பாங்க. 12ஆம் அதிபதி 9ல உட்கார்றது வந்து அவ்வளவு ஒரு உன்னதமான நிலை கிடையாது. இப்போ இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஒருத்தரை வந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு ஸ்தானம். ஏன்னா நம்ம வந்து 1, 5, 9 இந்த 3 இடமே ஒரு ஜாதகத்தினுடைய ஆணிவேர். இந்த இடம் 3 தப்பிச்சதுன்னா அந்த ஜாதகம் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை ஜெயிச்சிடும். இதுல என்னன்னா 9ஆம் இடம் அப்படிங்கிறது உயிர் ஸ்தானம். ஒரு உயிர் 5 இந்திரியங்கள் மூலமாக, 5 புலன்கள் மூலியமாக இந்த உலகத்தை உணரும். இது 1ஆம் இடம். அது மனம். உயிர் வந்து 5 புலன்கள் மூலியமாக இந்த உலகத்தை உணர்றது மனம். அந்த மனதுல ஏற்படக்கூடிய எண்ணம் தான் 5ஆம் இடம். இந்த மனமும் எண்ணமும் எப்படி வெளிப்படுதோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஒரு சில ஆசைகள் வரும், ஒரு எண்ணங்கள் வரும். அந்த எண்ணத்தை நோக்கி தான் நம்ம பயணிப்போம். நம்மளுடைய எல்லா திட்டமும் அதை நோக்கி தான் போகும். நம்மளுக்குள்ள ஒரு லட்சியம் வந்துருச்சுன்னா அந்த லட்சியத்தை அடையிறதுக்காக தான் நம்ம முயற்சி, எல்லா முயற்சியுமே பண்ணுவோம். அதுக்காக சில விஷயத்தை தேர்ந்தெடுப்போம், சில விஷயத்தை அவாய்ட் பண்ணிடுவோம். அப்படிங்கும்போது நம்மளுடைய எண்ணம் வந்து 5ஆம் இடம் எண்ணம், 1ஆம் இடம் மனம், 9ஆம் இடம் ஈடுபாடு. இதை மூணையும் பொறுத்து தான் ஒருத்தருடைய வாழ்க்கையே இருக்கும். மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை அடிப்படையாக வச்சுதான் இருக்கும். அப்படிங்கும்போது ஒருத்தர் ஜாதகத்துல இந்த 1, 5, 9ஆம் இடங்கள் வந்து சுபமா அமையணும். இதை வெளிப்படுத்தக்கூடிய இடம் வந்து 9ஆம் இடமா இருக்கும். 9ஆம் இடத்துல சூரியன்னா அவங்களுக்கு வந்து சிவன் மேல ஒரு ஈடுபாடு ஏற்படும். ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து இஷ்ட தெய்வத்தை காட்டும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் அமையும்.
இப்ப நாம வந்து என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இந்த நேரத்துல இந்த வழிபாடு செய் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ற மாதிரி ஒரு சிலருக்கு உள் மனசுலயே ஒரு சில ஈடுபாடு தானாவே வரும். இப்ப என்னுடைய ரெண்டாவது பொண்ணு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிறந்தாங்க. ஆனா அந்த பொண்ணுகிட்ட இப்ப ஒரு பொம்மை காமிச்சு, நிறைய பொம்மைகளை காமிச்சு, விலங்கு பொம்மையெல்லாம் காமிச்சு, இதுல உனக்கு எந்த விலங்கு, இப்ப சிங்கம், புலி, யானை, குதிரை இதெல்லாம் இருக்கிறது காமிச்சு உனக்கு எது பிடிச்சிருன்னு கேட்டா எனக்கு யானை தான் பிடிக்குங்க அந்த பிள்ளைய. இப்ப சாமி படம்லாம் காமிச்சுன்னு எனக்கு விநாயகர் தான் பிடிக்குதுங்க, உனக்கு எந்த சாமி பிடிக்குதுன்னு கேட்டா விநாயகர் தான் காட்டும். ஏன்னா ஆக்சுவலா என்னன்னா அவளுக்குள்ளேயே ஒரு உள்ளுணர்வு, ஏன்னா அதுதான் இஷ்ட தெய்வங்கிறது, அவளுக்கு அது பிடிச்ச தெய்வம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அது மாதிரி நமக்கே பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வம்னு இருக்கும். இப்ப திடீர்னு நம்ம காலில் ஏதாவது ஒரு மோதிருச்சுன்னா உடனே நம்மள அறியாமலே அனிச்சையா நம்ம ஏதாவது ஒரு சாமி பேர் சொல்லுவோம். அது மாதிரி அந்த அனிச்சையா வரக்கூடிய இஷ்ட தெய்வங்கிறது அந்த 9ஆம் இடத்துல சம்பந்தப்பட்ட கிரகங்கள்ல எந்த கிரகம் அதிக வலிமையா இருக்குதோ அதுதான் நம்மளுக்கு இஷ்ட தெய்வமா இருக்கும். 9ஆம் வீட்டோட சம்பந்தப்பட்ட கிரகங்களே 4 கிரகம் கூட சம்பந்தப்பட்டிருக்கலாம். அதுல எந்த கிரகம் அதிகமா பலம் பெற்று இருக்கிறாங்களோ அந்த கிரகம் நம்மளுக்கு வந்து இஷ்ட தெய்வமா இருக்கும். அதுல 9ஆம் வீட்டுல சூரியன் என்ன சிவபெருமான், சந்திரன் என்ன பராசக்தி, செவ்வாய் நின்னா முருகப்பெருமான், புதன் என்ன மகாவிஷ்ணு, குரு நின்னா தட்சிணாமூர்த்தி. இன்னொன்னு சித்தர்களையும் எடுத்துக்கலாம். சித்தர்கள், மகான்கள், யோகிகள் எல்லாம் சில பேர் வழிபாடு செய்யறோம்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குரு சம்பந்தப்பட்ட ஏற்படும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட மகாலட்சுமி வழிபாடு செய்வாங்க. சனி சம்பந்தப்பட்ட சாஸ்தா, அது ஐயப்பனை வழிபாடு செய்வாங்க. ராகு சம்பந்தப்பட்ட துர்கை மாரி இந்த தெய்வங்களை வழிபாடு செய்வாங்க, காளி இந்த தெய்வங்கள்லாம். கேது சம்பந்தப்பட்ட விநாயகர் வழிபாடு செய்வாங்க. இப்படி வந்து நவகிரகங்களை வச்சு நம்மளுக்கு அவங்களுடைய இஷ்ட தெய்வம் இது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா என்னுடைய ஒரு சிறிய அது சிற்றறிவு கேட்ட விதத்துல 9ஆம் பாவத்தை பத்தி சில கருத்துக்கள் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இது இவ்வளவு பொறுமையா இருந்து கேட்டு ஆதரிச்ச அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வெற்றிவேலன், வாழப்பாடி வெற்றிவேலன் ஜோதிட ஆராய்ச்சி தலைவர் வந்து 9ஆம் பாவத்தை பற்றி சிறப்பாக பேசினாரு. அவருக்கு நமது வராகமிகிரி பயிற்சி மையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கய்யா.